வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷ் MAS Rainman இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு 3 ஜனவரி 2025 உங்களுக்காக. இன்றைய வானிலை நிகழ்வு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் முதல் முறை வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்குன்னா நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் 3 ஜனவரி 2025 காலை 5:30 இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு. இந்த வானிலை அமைப்பு பிரகாரம் மத்திய இந்தியாவில் நிலவக்கூடிய உயரழுத்தம் காரணமாக வீசப்படக்கூடிய வறண்ட காற்றினுடைய தாக்கம் தமிழகம் ஊடாக முழுவதுமாக பயணிக்கிறது. இதனால் ஒரு வறண்ட வானிலை அடுத்த ஓரிரு நாட்கள் நீடிப்பதற்கு வாய்ப்புகளும் இருக்கின்றன. அதே நேரத்தில் குமரி கடல் பகுதிகளுக்கு கீழே பூமத்திய ரேகையை ஒட்டிய பகுதிகளில், அதாவது ஈக்குவட்டோரியல் வாட்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பூமத்திய ரேகையை ஒட்டிய பகுதிகளில் நிலவிட்டிருந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி சற்று மேற்கு நோக்கி நகர்ந்து செல்கிறது. மேலும் இது மேற்கு நோக்கி நகர்ந்து சென்றுவிடும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்து அனைவரும் ஆவலாக எடுத்து பார்த்துக்கக்கூடிய அடுத்த சுற்று மழை எப்பொழுது, அது எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி விவசாயிகள் கவனத்திற்காக இந்த காணொலி வெளியிடப்படுகிறது. ECMWF ensembles base பண்ணி நம்ம எடுத்திருக்கக்கூடிய அமைப்பில் பொறுத்தவரையிலையும் வரக்கூடிய 9 முதல் 14, 15ஆம் தேதி வரையிலையும், அதாவது இந்த pongal சார்ந்த நிகழ்வு தமிழகத்துக்கு மழை கொடுக்க இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம மிக முக்கியமாக கவனிக்கணும். Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பொறுத்தவரையிலும் மழை இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு பெருசாக இருக்குமா அப்படிங்கிறது நிகழ்நேரத்தில் தான் நம்ம பார்க்கணும். பெரும்பாலும் பாண்டிச்சேரிக்கு கீழே டெல்டா மாவட்டங்களை ஒட்டிய விவசாயிகள் மற்றும் தென் தமிழகத்தை ஒட்டிய விவசாயிகள் மிக விழிப்புணர்வுடன் இந்த காலகட்டத்தில் இருக்க வேண்டிய அவசியம் இருக்கும். குறிப்பாக காரைக்கால், நாகப்பட்டினம், கீழே ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை ஆகட்டும், புதுக்கோட்டை மாவட்டம், இந்த கீழே திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி, குற்றாலம் இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள், மதுரை மற்றும் தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள், கொடைக்கானல் இந்த பகுதிகள் சற்று ஒரு வல்னரபிலிட்டி, இந்த பகுதிகளுக்கு அடுத்த ஒரு கனமழை இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் 9ஆம், 10, 11, 12, 13 மற்றும் 14 தேதிகளில் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருப்பதை இந்த வானிலை படிமங்கள் தொடர்ந்து காட்டி கொண்டு வருகின்றன. அதன் அடிப்படையிலையும் இந்த இன்ட்ரா டிராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் ஜோன் ITCZன்னு சொல்லக்கூடிய அமைப்பு கீழ் நோக்கி சென்று இருக்கிறது. ஸோ சலனங்கள் கீழ் நோக்கி தான் வரும். அதாவது இலங்கை ஒட்டி அல்லது பூமத்திய ரேகை ஒட்டி செல்லக்கூடும். அதில் வலுவான சலனங்களாக இருந்தால் சற்று மேலெழும்பக்கூடும். இருந்தாலும் இந்த சலனங்கள் பெரும்பாலும் தென் தமிழகத்தை பாதிக்கக்கூடிய அமைப்புகளாகவே இருக்கும். ஸோ 14, 15 தேதிக்கு பிறகாக வடகிழக்கு பருவமழையும் முற்றிலும் விலக இருக்கிறது. ஸோ அந்த காலகட்டம் வரை இந்த விவசாயிகள் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டியது அவசியம். வானிலை படிமங்களினுடைய எதிர்பார்ப்புகளும் இதில் கிளியர் கட்டாக தெரியுது. இலங்கை ஒட்டி இந்த நிகழ்வு வரக்கூடும் அப்படிங்கிறதும் ஓரளவுக்கு என்சம்பிள்ஸில் அந்த டிராபிக்கல் ஸ்டார்ம் ப்ராபபிலிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பும் காட்டுது. வானிலை படிமங்கள் இடையே என்செம்பிள் மெம்பர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அவர்களுடைய ஒரு ஒருமித்த கருத்துன்றது இன்னும் நமக்கு கிடைக்கல. நிகழ்வுக்கு நாட்கள் இருக்கிறது. ஆனாலும் விவசாயிகளுக்கு சற்று முன்னெச்சரிக்கையுடன் இருப்பது மிக முக்கியம் அப்படிங்கிறதுனால தான் இந்த காணொலி நம்ம வெளியிடுறோம். ஸோ மாற்றங்கள் எதுவாக இருந்தாலும் டெய்லிக்கு நம்ம இனிமேல் அப்டேட் இதில் தான் பார்க்க போகிறோம். அதனால் நீங்கள் கவனம் பார்க்கலாம். அடுத்த 24 மணி நேரத்திற்கு பொறுத்தவரை வறண்ட வானிலையே நிலவக்கூடும் என்பதனால் மழை வாய்ப்பு அதிகம் இல்லை. அதனால் இன்றைக்கு மழைச்சார்ட்டு கிடையாது. ஸோ இந்த நிகழ்வை பற்றின அப்டேட்டை மட்டுமே எடுத்துக்கொள்ளப்படும். அதே நேரத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரையிலும் உட்புற தமிழகம் மற்றும் மழை வாசஸ்தலங்களில் தொடர்ந்து குறையக்கூடும். வால்பாறை, ஏற்காடு, கொடைக்கானல், உதகமண்டலம் ஆகிய பகுதிகள், நீலகிரி மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் குறைந்தபட்ச வெப்பநிலை ஒற்றை இலக்கங்களில் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். குறிப்பாக உதகை மற்றும் கொடைக்கானல், இந்த நீலகிரி மாவட்டம், கொடைக்கானல், வால்பாறை இந்த பகுதிகளில் ஒற்றை இலக்கங்களில் வருவதற்கு வாய்ப்புகள் 8, 9 அந்த குறைந்தபட்ச வெப்பநிலை உறைபனி நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள். உட்புற மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் குறைந்தபட்ச வெப்பநிலை 13, 14, 15ன்ற மாதிரி சில பகுதிகளில் பதிவாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். தருமபுரி, கரூர், அப்புறம் கீழே உட்புற பகுதிகளில் நம்ம பெரும்பாலான பகுதிகளில் எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகையால் மக்கள் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மழை வாய்ப்பை பொறுத்தவரையிலும் மீண்டும் சொல்கிறேன், 9ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரலையும் தமிழகத்தில் மழைக்கான வாய்ப்பு. மேற்கு பகுதிகள், கொங்கு பகுதிகளுக்கு மழை இல்லையான்னு கேட்காதீங்க, அங்கேயும் இருக்கிறது. ஸோ இப்போ நம்ம இந்த சரணம் சார்ந்த விஷயம் அப்படிங்கிறதுனால நம்ம வரக்கூடிய நாட்களில் அப்டேட்டை தொடர்ந்து கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பல புரிதல்கள் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், bye bye, see you, have a nice day.